திருமறை சுவடி கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படை மறைக்கல்வி பத்தாம் பகுதி அன்னை மரியா அளவில்லா கருணையும் ஞானமும் உள்ள கடவுள் உலகை மீட்க ஆவல் கொண்டு தம் மகனை உலகிற்கு அனுப்பினார் இந்த மகன் மானிடரான நமக்காகவும் நம் மீட்புக்காகவும் வானகமிருந்து இறங்கினார் தூய ஆவியாரால் கன்னி மரியாவிடம் மனிதரானார் நம்பிக்கை கொண்டோர் நம் கடவுளும் ஆண்டவருமான இயேசு கிறிஸ்துவின் தாயும் எப்பொழுதும் கன்னியுமான மாட்சிமி செண்டிக்க மரியாவுக்கு சிறப்பான வணக்கம் செலுத்துகின்றனர் நூற்று இருபத்தெட்டு அன்னை மரியாவை பற்றிய மறை உண்மைகள் யாவை ஒன்று தூய மரியா கடவுளின் தாய் இரண்டு அவர் எப்பொழுதும் கன்னி மூன்று அவர் அமல உற்பவி நான்கு அவர் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணேற்பு அடைந்தவர் நூற்று இருபத்தொன்பது செபமாலையின் மறை உண்மைகள் யாவை ஒன்று மகிழ்வின் மறை உண்மைகள் இரண்டு ஒளியின் மறை உண்மைகள் மூன்று துயரின் மறை உண்மைகள் நான்கு மாட்சியின் மறை உண்மைகள் நூற்று முப்பது மகிழ்வின் மறை உண்மைகள் யாவை ஒன்று கபிரியேல் தூதர் கன்னி மரியாவுக்கு தூது உரைத்தது இரண்டு இறை அன்னை எலிசபெத்தை சந்தித்தது மூன்று இயேசு பெத்லகேமில் பிறந்தது நான்கு இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்புக்கொடுக்கப்பட்டது கொடுக்கப்பட்டது ஐந்து காணாமல் போன இயேசுவை கோவிலில் கண்டடைந்தது நூற்று முப்பத்தொன்று ஒளியின் மறை உண்மைகள் யாவை ஒன்று இயேசு யோர்தான் ஆற்றில் திருமுழுக்கு பெற்றது இரண்டு இயேசு கானாவூர் திருமணத்தில் தண்ணீரை திராட்சை இரசமாக மாற்றியது மூன்று இயேசு இரையரசை போதித்தது நான்கு இயேசு தாப்போர் மலையில் தோற்றம் மாறியது ஐந்து இயேசு நற்கருணை ஏற்படுத்தியது நூற்று முப்பத்திரண்டு துயரின் மறை உண்மைகள் யாவை ஒன்று இயேசு இரத்த வியர்வை சிந்தியது இரண்டு இயேசு கல்தூணில் கட்டுண்டு அடிபட்டது மூன்று இயேசு முள்முடி சூட்டப்பட்டது நான்கு இயேசு கல்வாரி மலைக்கு சிலுவை சுமந்து சென்றது ஐந்து இயேசு சிலுவையில் அறையப்பட்டு தம் ஆவியை துறந்தது நூற்று முப்பத்து மூன்று மாட்சியின் மறை உண்மைகள் யாவை ஒன்று இயேசு இறந்த மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது இரண்டு இயேசு விண்ணகம் சென்றது மூன்று அன்னை மரியா மீதும் திருத்தூதர்கள் மீதும் தூய ஆவியார் எழுந்தருளி வந்தது நான்கு இறை அன்னை விண்ணகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டது ஐந்து இறை அன்னை விண்ணக மன்னக அரசியாக மணிமுடி சூட்டப்பட்டது